உச்சநீதிமன்றத்தில் வசமாக சிக்கிய திமுக, அடப்பாவிங்களா, இது மக்களுக்கு தெரிஞ்சா? karur மாவட்டத்தில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் vijay தலைமையில் நடைபெற்ற பிரச்சார நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் பெரும் துயர சம்பவமாக முடிந்தது. மக்கள் பெருமளவில் திரண்டிருந்த அந்த நிகழ்ச்சியில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளலில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் உட்பட மொத்தம் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த நிகழ்வை தொடர்ந்து முழு விவகாரத்திற்கும் ஆழ்ந்த விசாரணை தேவைப்படுவதாக கருத்துக்கள் எழுந்தன. இந்த நிகழ்வையொட்டி தமிழக அரசு சார்பில் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டது. அதேபோல் சென்னை உயர்நீதிமன்றமும் I P S அதிகாரி தலைமையிலான சிறப்பு விசாரணை குழுவை நியமித்து விசாரணை மேற்கொள்ள ஏற்பாடு செய்தது. இந்த இரு அமைப்புகளும் தத்தம் விசாரணையை முன்னெடுத்து வந்தன. ஆனால் இந்த நடவடிக்கைகளால் திருப்தி அடையாத நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் தரப்பில் வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அவர்களது மனுவை பரிசீலித்த உச்சநீதிமன்றம் karur கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐக்கு ஒப்படைக்க உத்தரவிட்டது. மேலும் இந்த விசாரணையை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவர் கண்காணிப்பார் என்றும் நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. அதன்படி தற்பொழுது சிபிஐ விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சிபிஐ விசாரணையின் தேவையை கேள்வி எழுப்பி தமிழக அரசு மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்துள்ளது. அந்த மனுவில் ஒரு நபர் ஆணையமும் உயர்நீதிமன்றம் அமைத்த சிறப்பு விசாரணை குழுவும் முறையாகவும் துல்லியமாகவும் விசாரணை செய்து வருகின்றன. இவர்களின் விசாரணை எந்தவித குறையுமின்றி தொடர்ந்து கொண்டிருந்தது. எனவே சிபிஐ விசாரணையை ரத்து செய்து மீண்டும் இவ்விசாரணையை முன்னர் அமைக்கப்பட்ட ஆணையங்களிடமே ஒப்படைக்க வேண்டும் என்று தமிழக அரசு கோரியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. karur கூட்ட நெரிசல் வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து வருவது குறித்து எதிர்க்கட்சிகள் கடும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றன. திமுக அரசு ஏன் சிபிஐ விசாரணையை தவிர்க்க முயல்கிறது என்ற கேள்வியை அவர்கள் எழுப்புகின்றனர். ஒரு பெரும் உயிரிழப்பு சம்பவத்தில் வெளிப்படையான மற்றும் சுயதீனமான விசாரணை தேவைப்படும் நிலையில் சிபிஐக்கு மாற்றுவதில் திமுக அரசு காட்டும் எதிர்ப்பே சந்தேகங்களை உருவாக்குகிறது என்று அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் மாநில அரசு அமைத்த ஒரு நபர் ஆணையம், நீதிமன்றத்தின் சிறப்பு விசாரணை குழுவும் அரசு நேசம் கொண்ட அமைப்புகள் என்றும் அதனால் உண்மைகள் முழுமையாக வெளிப்படாது போகும் வாய்ப்பு இருப்பதாகவும் எதிர்க்கட்சிகள் கூறுகின்றன. சிபிஐ போன்ற மத்திய அமைப்பு விசாரணை மேற்கொண்டால் அரசின் செயல்பாடுகள், பாதுகாப்பு குறைபாடுகள், நிகழ்வை சுற்றிய அரசியல் தொடர்புகள் உள்ளிட்ட உண்மைகள் வெளிப்படும் என்ற அச்சத்தில்தான் அரசு செயல்படுகிறது எனவும் அவர்கள் பிரச்சாரம் செய்கின்றனர். இப்படிப்பட்ட தமிழக அரசின் திடீர் மனு தாக்கல்கள் விசாரணையை ஒரு தனிப்பட்ட திசைக்கு திருப்ப முயற்சிப்பதாக தெரிகிறது எனவும் எதிர்க்கட்சிகள் வாதிடுகின்றன.